Hi friends, welcome to Jo's view. இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரியே ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இடையில இடையில சொல்லியிருக்க டிப்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 10லேருந்து 12 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 10லேருந்து 12 ஓமம். ஓமம் வந்து நம்ம வேறு எதுலேயும் சேர்க்க மாட்டோம், அதனால் ரசத்தில் சேர்த்தா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு 10லேருந்து 15 துவரம் பருப்பு இதையும் போட்டு ஒன்றா நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதில் 2 தக்காளி, இது ரெண்டையும் போட்டு ஒன்றா நம்ம ஃபஸ்ட்டு பிழிஞ்சு விட்டலாம். அதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டலாம். இப்படி பிணையிறப்ப அதோடய வாசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரசத்துலேயுமே அந்த கொத்தமல்லியோட டேஸ்ட் வந்து நல்லா இறங்கி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம அரைச்சதையும் சேர்த்து ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சதை போட்ட உடனே நம்ம தண்ணி ஊற்றி அடுப்பில் ஏற்றிடணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போல் பெருங்காயம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சத்தூள். வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூளாக இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொதி வர்றதுக்கு வரைக்கும் வச்சிடணும். கொதி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நுரை வந்ததுக்கப்புறம் தான் அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ ஒரு தாளிப்பு சட்டி வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயப்பொடி. வெந்தயத்தை நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த வெந்தயப்பொடி, கருவேப்பிலை, 2 வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாம் பொரியவும் நம்ம ரசத்தில் ஊற்றி ரசத்தை இறக்கிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ரசம் செஞ்சு பாருங்கள். இந்த குளிர்காலத்துக்கு அதுக்கும் ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் எப்படி வந்திருக்குன்னு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் இந்த வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். கடைசியில் கொஞ்சமாக கொத்தமல்லியையும் தூவி விட்டுறலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. பாய்.